அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் 2ஆம் தேதி 16/6/2025 திங்கட்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி பிற்பகல் 2:04 வரை, அதன் பின் சஷ்டி திதி. அவிட்டம் நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ள சுப முகூர்த்த நாள் இன்று. இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் உள்ள நாளாக இன்று இருக்கும். உறவுகள் நண்பர்களிடத்தில் மனக்கசப்பு இருந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் சரியாகி நட்பு பாராட்டுவார்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் பிற்பகலுக்கு பின் நன்மை தரும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. காதலிப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு மாலையில் இருக்கும். பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் வேலை பளு இருந்த போதும் பிற்பகலுக்கு பின் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மையும் அனுகூலமும் உள்ள அற்புத நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் சாதகமான போக்கு இருக்கும் நல்ல நாளுங்க இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வருவீர்கள். பிள்ளைகளின் ஆதரவும் தந்தையாரின் மேன்மையும் மனமகிழ்ச்சி தரும் நல்ல நாள் இன்னைக்கு. காதலிப்பவர்களுக்கும் மாலை நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது, கவனம் தேவை. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பகலில் சோம்பலும் சோர்வும் இருந்த போதும் பிற்பகலில் எல்லாம் சரியாகி நிர்வாக ஆதரவும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாளுங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் அனுகூலமாக இருக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு முற்பகலில் சாதகமான போக்கு இருக்கும் அற்புத நாள் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, காலையிலேயே பதட்டமும் தடுமாற்றமும் இருப்பதால் மிகுந்த கவனம் தேவை. சிலருக்கு திடீர் உடல் நலக்குறைவு வந்து விலகும் நாளாகவும் இன்று உள்ளது. பிள்ளைகள் மற்றும் தந்தையாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் இன்று இருக்கும். குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருப்பதால் எதிலும் நிதானம் தேவை. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் பிற்பகலுக்கு பின் சாதகமாக முடியும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. பயணங்களையும் மாலையில் வைத்துக் கொள்வது நல்லது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடினாலும் பிற்பகலுக்கு பின் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் சாதகமான போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க.
வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் அனுகூலமான போக்கு இருக்கும் அற்புத நாளுங்க இன்று. கடகம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் தாங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் நன்மைகளையும் ஆதாயங்களையும் அடையும் நல்ல நாள் தான். ஒரு சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் இன்று இருக்கும். பிற்பகலுக்கு பின் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களையும் மதியத்திற்குள் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருந்தாலும் மாலையில் கவனம் தேவைப்படும் நாளாக இன்று இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் தாங்க. மாலை பொழுதில் மட்டும் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் முற்பகலில் சாதகமான போக்கு இருக்கும் நல்ல நாளுங்க இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, சலிப்பும் வெறுப்பும் பகலுக்கு பின் சரியாகி மனமும் உற்சாக போக்குக்கு தயாராகிவிடும் நல்ல நாள் இன்று. ஒரு சிலருக்கு கடன் உபாதைகளும் உடல் உபாதைகளும் வந்து விலகும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் மாலையில் மனமகிழ்ச்சி கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை மதியத்துக்கு பின் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவருக்கும் பணிச்சுமை கூடினாலும் பிற்பகலுக்கு பின் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாளர்களின் ஒத்துழைப்பும் சிறப்பாக இருப்பதால் உற்பத்தி பெருக்கமும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. சிலருக்கு பொருளாதார மேன்மைகளும் உள்ள அற்புத நாள். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் அனுகூல போக்கு இருக்கும் நல்ல நாளுங்க. கன்னி லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள அற்புத நாளுங்க இன்னைக்கு. குடும்பத்துடன் சிலர் விருந்து விசேஷம், கோவில் குளங்கள் என்று சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. பிற்பகலுக்கு பின் கூடுதல் பொறுப்பும் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் உடல்நல குறைவுகள் வந்து விலகும். காதலிப்பவர்கள் மாலையில் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கூட சுபகாரிய பேச்சுக்களை மத்தியானத்திற்குள் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவர்களுக்கும் பகலில் ஓய்வும் உற்சாகமும் இருந்த போதும் பணிச்சுமையும் கூடுதல் பொறுப்பும் இருக்கும் நாளாக இன்று இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பிற்பகலுக்கு மேல் அனுகூல போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகல் வரை சாதகமாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் லக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலம் உள்ள நாளாக இன்று பிற்பகல் வரை இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மற்றும் தந்தையாரின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்களை பிற்பகலுக்கு பின் வைத்துக் கொள்வது சிறப்பு. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட எச்சரிக்கை தேவைப்படும் நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவருக்கு தடுமாற்றமும் பதட்டமும் இருக்கும் நாளாக இன்று இருக்கும். பிற்பகலுக்கு பின் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நாளாக இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இன்று சாதகமற்ற நாளாகவே தான் இருக்குங்க. கவனம் தேவை. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் அனுகூல போக்கு இருக்கும் அற்புத நாளுங்க இன்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் இருந்த போதும் பகலுக்கு பின் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பிள்ளைகள் மற்றும் தந்தையாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் தாங்க இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு மனை, வாகனம் விற்க வாங்க ஒப்பந்தம் போடும் நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களையும் பகலுக்குள் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் சாதகமற்ற சூழல் இருப்பதால் கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தியும் ஸ்டாக் கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு மதியம் வரை அனுகூல போக்கு இருக்கும் நல்ல நாளுங்க இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் சங்கடங்கள் வரும் நாளாக இன்று இருந்த போதும் பிற்பகலுக்கு பின் எல்லாம் சரியாகி மன மகிழ்ச்சி தரும் நல்ல நாள் தாங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை பிற்பகலுக்கு பின் வைத்துக் கொள்வது நல்லது. காதலிப்பவர்களுக்கும் மாலையில் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள் தாங்க. சிலருக்கு சிறு பிரயாணம், எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் கூட வந்து சேரும் நல்ல நாள் இன்று. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் அனுகூல போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி பெருக்கமும் ஸ்டாக் கிளியரன்ஸும் பொது ஒப்பந்தங்களும் கிடைக்கக்கூடிய அற்புத நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் சாதகமான போக்கு இருக்கும் நல்ல நாளுங்க இன்று. மகரம் லக்ன அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் உன்னத நாள் தாங்க இன்னைக்கு. சிலருக்கு தலைமை தாங்கும் அமைப்பும் பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்திலும் சுபகாரிய பேச்சுக்களை மத்தியானத்திற்குள் முடித்துக் கொள்வது ரொம்ப நல்லது. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிப்பது கூட ரொம்ப நல்லது தாங்க. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இன்று இருப்பதால் சந்திப்பதை தவிர்ங்க. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் அனுகூலமான நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பும் பொருளாதார மேன்மையும் உள்ள அற்புத நாளுங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் மதியம் வரை அனுகூல போக்கு இருக்கும் அற்புத நாளுங்க.
கும்பம் லக்ன அன்பர்களே, மதியம் வரை சோம்பலும் சோர்வும் தடுமாற்றமும் இருந்த போதும் மதியத்துக்கு பின் நிலைமை சரியாகி உற்சாகமும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும் நல்ல நாளுங்க. சிலருக்கு திடீர் செலவினங்களும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கும் அமைப்பும் இன்னைக்கு இருக்கிறது. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் நிதானம் தேவைப்படும் நாளாகவும் கூட இன்னைக்கு சிலருக்கு இருக்கும். பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை கூடினாலும் மாலையில் உற்சாக போக்கு இருக்கும் நல்ல நாளுங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தியும் சிலருக்கு பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் நன்றாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனம் லக்ன அன்பர்களே, பகலில் இருந்த உற்சாகமும் புத்துணர்ச்சியும் மாலையில் மறைந்துவிடும் நாளாக இன்னைக்கு இருக்கிறது. கவனம் தேவை. சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் வந்து விலகும். குடும்பத்திலும் வாக்குவாதங்களையும் தவிர்க்கும் நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கிறது. இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவினங்களும் இருக்கும். கையிருப்பு கைப்பொருள்களையும் பத்திரப்படுத்திக் கொள்ளும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் மத்தியானத்திற்கு பின் சோர்வும் சோம்பலும் இருக்கும் நாளாக இன்னைக்கு இருக்கும். வேலையில் கூட கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் ஒரு சிலருக்கு இயந்திரங்கள் உபகரணங்கள் வாங்கும் யோகமும் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு பழுதுபார்ப்பு செலவினங்களும் கூட இன்னைக்கு இருக்குங்க. சொந்த தொழில் வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகல் வரை சாதகமாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்று. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.